ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் தான் ஃபைசல் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து சிங்கப்பூர்லேருந்து மலேசியா போக போகிறோம். மலேசியாவில் உள்ள ஒரு ஐலாண்ட் இருக்குது, அங்கே போய் சுற்றி பார்க்க போகிறோம். ஒரு 2 நாள் அங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள் இந்த வீடியோ, அடுத்த வீடியோலாம் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பஸ்ஸில் தான் போக போகிறோம் சிங்கப்பூர்லேருந்து. வாங்க நம்ம உள்ளே போய் அப்படியே பார்க்கலாம். இப்போ விடியற்காலைல மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 4:30 மணி ஆயிடுச்சு. நாங்கள் சிங்கப்பூர்லேருந்து பஸ்ஸில் தான் புக் பண்ணியிருக்கோம் ஃபேமிலியோட. நம்ம இருக்கிற இடத்துக்கும் கொஞ்சம் தாண்டி பஸ்ஸு வந்துடுச்சு. இதில் தான் நம்ம ஏற போகிறோம். ஏறி நம்ம கிளம்பலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சிங்கப்பூர் இமிக்ரேஷன் போகிறோம். அங்கே கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மலேசியா இமிக்ரேஷன் வரும். அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் முடிஞ்சால். வாங்க அப்படியே போகலாம். இப்போ தான் சிங்கப்பூர்லேருந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். இப்போ நேராக இமிக்ரேஷனில் போய் பார்க்கலாம். நம்மளுக்கு இடமும் கிடச்சிடுச்சு. இப்போ நம்ம சிங்கப்பூர் இமிக்ரேஷனில் இறங்க போகிறோம். உள்ளார வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. முடிஞ்சவங்களும் நான் பார்க்குறேன். இப்போ பஸ்ஸை விட்டு நம்ம இறங்குறோம். எல்லாமே கம்பல்சரி இறங்கி தான் ஆகணும். அவங்க விசா பாஸ்போர்ட் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு பின்னு இங்கே தான் பஸ்ஸு நிற்கும். நம்ம உள்ளே போய் இமிக்ரேஷனை முடிச்சுட்டு அப்படியே பின் சைடு வந்தோம்னா பஸ் அங்கே வந்துடும். இதுதான் இமிக்ரேஷனு. இப்போ நம்ம வந்து இமிக்ரேஷன்லாம் முடிஞ்சு கிளியர் ஆகிடுச்சு. பின்னாடி பஸ்ஸு ஏறியாச்சு. நம்ம இங்கேருந்து கிளம்பி ஆகுது. இதான் சிங்கப்பூருக்கும் மலேசியாவுக்கும் உள்ள பாலம். இதை நம்ம கிராஸ் பண்ணி தான் நம்ம மலேசியா போகிறோம். இப்போ நம்ம பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இந்த இடம் பார்க்குறதுக்கு. எங்களுக்கு முன்னாடியே பிளான் இல்லை சிங்கப்பூர்லேருந்து மலேசியா போகிறதுக்கு. இப்போ வந்து தான் நம்ம சிங்கப்பூரில் தான் வந்து நான் விசா எடுத்தோம். விசா இங்கே புக் பண்ணிட்டு தான் நாங்கள் அப்புறமேல கிளம்புனோம். திடீர் பிளான் தான் அது. வாங்க நம்ம அங்கே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஐலாண்டு போக போகிறோம். ஜென்டிங் ஐலாண்டும்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த இடம். நான் பார்த்ததில்ல, வீடியோவில் தான் பார்த்தேன். என் தம்பி தான் அழைச்சிட்டு போகிறாரு. இப்போ அந்த பாலத்தை கிராஸ் பண்ணி நம்ம வந்து மலேசியா இமிக்ரேஷன் வந்தாச்சு. நீங்கள் சிங்கப்பூர் அந்த பாலத்துலேருந்து வந்து இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா அந்த இமிக்ரேஷன் தான் ஃபஸ்ட்டு வரும். இதை நம்ம கிளியர் பண்ணோன்னு தான் மலேசியா உள்ளே என்ட்ரு ஆக முடியும். இது வந்து இமிக்ரேஷன் வந்துருச்சு. முடிஞ்சால் வாங்க இங்கேயே நான் போய் ட்ரை பண்ணுறேன் வீடியோ எடுக்கிறதுக்கு. இப்போ நம்ம மலேசியா இமிக்ரேஷன் முடிச்சுட்டு அங்கேருந்து நம்ம கிளம்பியாச்சு. இப்போ நம்ம போயிட்டே இருக்கோம். நம்ம பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு வந்தாச்சு. இங்கே ஒரு மலேசியா கடை தான் அது. இது ஒரு ஃபுட் ஸ்டாலு. இங்கே வந்து காலையிலே பார்த்தீங்கன்னா டீ எல்லாமே கிடச்சிச்சு. வாங்க இங்கே போய் நம்ம டீயை சாப்பிட்டுட்டு இங்கே நம்ம கிளம்பிடலாம். இங்கேருந்து போகிறதுக்கு மலேசியா பக்கம்தான். ஆனால் நம்ம போகிறது வந்து ஹில்ஸ் ஏரியா. அங்கேருந்து பக்கத்துக்கு ஒரு 4 மணி நேரம் ஆகும் வண்டியில் போகிறதுக்கு. நம்மளுக்கு சூப்பராக இருந்துச்சு. உள்ளே இருக்க ரைடு பார்த்தீங்கன்னா சீட்லாம் நல்லா பக்கெட் சீட்டு. போனதே தெரியல. 5 மணி நேரம். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ரப்பர் மரம் தான். அதே போல் இங்கே வந்து பார்க்குறதுக்கு நம்ம ஊட்டி கொடைக்கானல் போகிற மாதிரி இருந்துச்சு ஃபீலிங்கு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு ரோடெலாம்.
மலேசியா அவுட்டர்லேருந்து இப்போ உள்ளே போயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மலைக்கிட்ட நம்ம மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். ஐலாண்டு போயிட்டுருக்கோம், நெருங்கியாச்சு. செம்ம த்ரில்லிங்காக இருந்துச்சு இந்த இடம் பார்க்குறதுக்கு.
You got me, babe, I'm yours to have. Don't hurt me, my heart's in your hands. You got me, babe, I'm yours to have. Don't hurt me, baby. You got me, babe, I'm yours to have. Don't hurt me, my heart's in your hands. You got me, babe, I'm yours to have. Don't hurt me, baby. Yes, yes.
இந்த மேலே பார்த்தீங்கன்னா இந்த கேபிள் கார்லாம் போகுது பாருங்க. பார்க்கறதுக்கு எனக்கு பயமாக இருந்துச்சு. நம்மளாம் இப்போ அதில் தான் போகணும். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இங்கே ஃபுல்லாக வீடியோ எடுத்திருக்கேன். அடுத்த வீடியோலாம் வந்து ரோப் கார்லாம் வரோம் பாருங்கள். இப்போ நம்ம மலை ஹில்ஸு தான் ஏறிக்கிட்டு இருக்கோம். நம்ம கொடைக்கானல் மூணார் போகிற மாதிரி ஏறிக்கிட்டு இருக்கு. நம்மளை கிராஸ் பண்ணி நிறையா கேபிள் கார்லாம் போவோம் பாருங்கள். இப்போ நம்ம மேலே வந்தாச்சு. இப்போ பஸ்ஸு நிற்க போகுது, நம்மலாம் இறங்குறோம். அங்கே இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா பெரிய மால் தான் இருக்குது. அது உள்ளே போய் நம்ம ஏதாவது சாப்பிட்டுட்டு நான் அங்கேருந்து பார்க்கலாம் எப்படின்ட்டு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:30 மணி மதியானம் வந்து இறக்கி விட்டாங்க. நம்ம லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு இங்கேருந்து போகிறோம் உள்ளே. இந்த இடத்துல வந்து இந்த ஒரே ஒரு மால் தான் இருக்குது, வேறு எந்த இடமும் கிடையாது. இந்த ஒரு மாலில் தான் சாப்பாடும் சரி எல்லாமே இங்கே கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருந்துச்சு. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம மேலே போகிறோம் அப்படியே. இங்கே வந்து எல்லாமே இருக்குது. ஆனால் நம்ம ஊர் சாப்பாடு இங்கே கிடைக்குமான்னு தான் நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கிடச்சிச்சு. அங்கே தான் போணுச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு KFC எல்லாமே அங்கே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் போய் பார்த்தோம் என்ன என்ன இருக்குன்ட்டு. எல்லா இடத்தையும் சுற்றிட்டு கடைசியாக தான் நம்ம இடத்துக்கு போனோம். இப்போ நம்ம வந்து சாப்பிட போகிறோம். நம்ம தமிழ்நாடு கடைக்கே வந்தாச்சு. வாங்க நம்ம அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே எப்படின்னா நிறையா எல்லா ஐட்டமும் செஞ்சு வச்சுருவாங்க. நம்ம தேவைப்படுறத எடுத்துக்கலாம். ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு ரேட்டு. இங்கே நான் வந்து மீன் எடுத்துக்கிட்டேன். மீன், ஒயிட் ரைஸு, அப்புறம் அந்த வெஜ்ஜு ஒன்று எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்து இங்கே 12 ரிங்கிட் வந்துச்சு. இங்கே ரேட்டு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். இதே மலேசியாவில் நம்ம அவுட்டரில் போய் சாப்பிட்டோம்னா ஒரு 6 ரிங்கிட் 7 ரிங்கிட்டோட முடிஞ்சிருக்கும். சூப்பராக இருந்துச்சுங்க சாப்பாடு.
இதோட சாப்பிட்டுவிட்டு இங்கே உள்ளார விளாட்றதுக்கு இடம்லாம் இருக்குது. பிள்ளைங்களை அங்கே போய் விட்டுட்டு இப்போ நம்ம வாங்க அடுத்து நம்ம ரூமை பார்க்க போகிறோம். புக் பண்ண ரூமை நம்ம போய் பார்க்கலாம். இது வந்து கிரேவி ஐட்டம். இது வந்து மட்டனு எல்லாமே வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து ட்ரையாக செஞ்சுருந்தாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எங்கள் ஃபேமிலியில் ஒரு ஒருத்தவங்க ஒன்று ஒன்று டேஸ்ட் பண்ணி ஒரு ஒரு இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. இப்போ முடிச்சுட்டு நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க விளாட்ற கேம் இது.
இது உள்ளார வெளியில.
எல்லா கேம் ஐட்டம் தான். இங்கே நம்ம ஒரு கார்டு மாரி வாங்கிக்கிட்டு அதில் நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே உள்ள செட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வச்சுருந்தாங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா உள்ளார இருக்க அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. லைட்டு மாதிரி எரியுது பாருங்கள். பார்க்குறதுக்கே இங்கே பயமாக இருந்துச்சு. வாங்க அப்படின்னு நாங்கள் உள்ளே போய் காமிக்கிறேன் வெளியில். இந்த காரை பாருங்க, எவ்வளோ அழகாக ட்ரம்ஸ்லாம் வச்சு மேலே எல்லாமே சூப்பராக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுவும் அப்படியே பார்த்துட்டு நம்ம வெளியில் அப்படியே சுற்றி பார்த்தோன்னா ஒரு ஜோக்கர் நிற்கிது. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு செம்ம த்ரில்லிங்காக இருக்கும். உள்ளே போகிறதுக்கு டிக்கெட்டு. நான் உள்ளெல்லாம் போகல, வெளியில் நின்று தான் ஷூட் பண்ணேன். எல்லா எலும்பு கூடலாம் தொங்குது பாருங்க. இது வந்து ஒரு கேமு. உள்ளார இருக்க நம்ம போனோம்னு வச்சிங்களேன் நம்மளை பயங்காட்டும். அதுக்குள்ளது அது.
இங்கே வந்து ஒரு ஷோ ஒன்று நடக்கும் அழகா, இந்த மாலுக்கும் நடுவில் நடக்கும் பால் ஷோ. இங்கே பாருங்கள், பாலில் லைட்டு போட்டு அழகா மேலே ஏறி இறங்கி அப்படியே வரோம். பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் துபாயிலலாம் பார்த்ததில்ல, இங்கே தான் பார்க்குறேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதை நான் முடிச்சுட்டு அப்படியே இங்கே தான் கேபிள் கார் இருக்குது. நம்ம மலையிலேருந்து கீழே இறங்குறதுக்கு ஹோட்டல் புக் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு நானும் என் தம்பியும் போய் எங்கள் லக்கேஜெல்லாம் போய் வைக்க போகிறோம், ஹோட்டலை பார்க்க போகிறோம். இங்கே நம்ம வந்தாச்சு. அந்த மால்லேயே இருக்குது. டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம போய் அங்கே கீழே விட்ருவாங்க. நான் வாங்க அந்த இடத்துக்கு போகலாம் அப்படியே. இதான் ஸ்டேஷனு. இங்கேருந்து தான் நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு இந்த ஒரு ஒரு பாக்ஸாக இருக்குது பாருங்கள், அதில் ஏற்றி விடுவாங்க. நம்ம அதில் தான் ஏறி இப்போ நம்ம கீழே போக போகிறோம். இதை தொடர்ச்சி வந்து அடுத்த வீடியோவில் வரோம். மறந்துடாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.